வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் ஒரு 3-4 டாப்பிக்கை இந்த பதிவில் நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குஜராத்தில் நேற்று பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு பாலத்தை வந்து திறந்து வச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி ஆழ்கடலில் போய் வழிபாடு வந்து நடத்தியிருக்காரு. நம்ம புராணங்களில், ஹிந்து புராணங்களில் நம்ம வந்து படிச்சிருப்போம், கிருஷ்ணருடைய துவாரகா நகரம் இருக்குது பார்த்தீங்களா, அது கடலுக்குள்ளே மூழ்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக வந்து படிச்சிருப்போம், எல்லாருக்கும் தெரியும். இப்போ அந்த துவாரகா நகரம் கடலுக்குள்ள மூழ்கினதாக சொல்லக்கூடிய அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே பிரதமர் modi அவர்கள் வழிபாடு வந்து நடத்தியிருக்காரு. கடலுக்குள்ள உள்ள வந்து மூழ்கி போய் அங்கே வந்து சுவாமி வழிபாடு நடத்தின அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. ஸோ இப்போ இந்த பக்கம் காங்கிரஸ், திமுகவினர், அதிமுகவினர் என்ன விமர்சனங்களை முன்வைக்கிறாங்கன்னா, டெவலப்மெண்ட் திட்டங்களை எல்லாம் கொண்டு வரதுக்கு பதிலாக கோவில் வழிபாடு இதுக்கு மட்டும்தான் modi வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அயோத்தியில ராமர் கோவிலை திறந்து வச்சாரு, இப்போ பார்த்தீங்கன்னா துவாரகால போய் ஆழ்கடல்ல போய் வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேள்விகளை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆரம்பத்திலிருந்து என்ன தெரியுமா சொல்றோம், ஒரு நாட்டுடைய வளர்ச்சிக்கு ஆன்மீகம், அறிவியல் ரெண்டும் முக்கியம். ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி யார் வந்து ஆட்சியை நடத்துகிறாங்களோ அவங்க தான் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்ற தலைவராக இருப்பாங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். modi இந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். ஒரு பக்கம் ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு, இன்னொரு பக்கம் அறிவியலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு. எல்லாம் அந்த கடலுக்கு அடியில் modi வழிபாடு நடத்தினார் பார்த்தீங்களா, அதை மட்டும் பார்க்குறீங்களே, அந்த கடலுக்கு மேலே modi என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது சில பேருக்கு தெரியாது. ஷார்ட்டாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. என்ன விஷயம் தெரியுமா? உலகின் மிகப்பெரிய கேபிள் பாலத்தை வந்து தொடங்கியிருக்காரு. அங்கே அந்த துவாரகா நகரத்திலிருந்து, அந்த சிட்டியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து ஒரு தீவு இருக்குது. அந்த தீவில் தான் கிருஷ்ணர் கோவில் வந்து இருக்குது. நார்மலாக படகுல தான் அந்த தீவுக்கு வந்து போக முடியும். படகுல போய் தான் அந்த கோவிலுக்கு வந்து போய் வழிபாடு வந்து நடத்த முடியும். இப்போ அந்த சிட்டியையும் அந்த தீவையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலத்தை வந்து திறந்து வச்சிருக்காரு. 2017 அடிக்கல் நாட்டி அந்த வேலைகள் நடந்துச்சு. நேற்று அதை தொடங்கி வச்சிருக்காரு. மிகப்பெரிய கேபிள் பாலம், கிட்டத்தட்ட 2.5-3 கிலோமீட்டர் கடல்ல பாலம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதை நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. உலகின் மிகப்பெரிய கடல் பாலம், அடல் பாலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அதை தொடங்கி வச்சிருக்காரு பிரைம் மினிஸ்டர். செனாப் ரயில் பாலத்தை வந்து நிறைய பேர் மறந்துருப்பீங்க. அது என்னப்பா செனாப் ரயில் பாலம் அப்படின்னா, உலகத்திலேயே உயரமான பாலம் வந்து கட்டப்பட்டு இருக்கு. கூடிய விரைவாக அது தொடங்கப்பட இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அடுத்து அட்டல் சுரங்கப்பாதை, உலகின் நீளமான சுரங்கப்பாதை, அதையும் modi தான் வந்து தொடங்கி வச்சாரு. அப்ப ஆன்மீகம், இதெல்லாம் வந்து அறிவியல். ஸோ இதை பேலன்ஸ் பண்ணி modi வந்து போறதுனால தான் மூன்றாவது முறையாகவும் அவர் பிரதமராக வருவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு அப்படின்னு எல்லா கருத்து கணிப்பு முடிவுகளையும் நம்ம பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுகவுடைய எம்பி கனிமொழி அவர்கள் நேற்று வந்து மேடையில் பேசும்போது, முன்னாடி 2021 தேர்தல் டயத்தில் பாஜகவுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, பாஜக உள்ள வந்துடும் உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ஆட்சியை பிடிச்சிட்டாங்க திமுக. இப்போ பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தேர்தலில் வரக்கூடிய 2024 மக்களவை தேர்தலில் பாஜக ஒரு வேளை ஜெயிச்சிச்சுன்னா பெண்களுக்கான குடும்ப தலைவிகளுக்கான அந்த உரிமை தொகை 1000 ரூபாய் இருக்கு பார்த்தீங்களா, அது நிறுத்தப்படுவதற்கான அபாயம் இருக்கு, நிறுத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க. இது ஒரு பெரிய ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நார்மலா பல மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் செயல்முறைப்படுத்தப்படுது. உதாரணத்துக்கு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, வீடு கட்டி கொடுக்கக்கூடிய அந்த திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட 80% அதுக்கான ஃபண்டு மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க. மாநில அரசாங்கம் ஒரு 20% வந்து கான்ட்ரிபியூட் பண்றாங்க. இப்போ குழாய் மூலமாக குடிநீர் அப்படின்னா மத்திய அரசாங்கத்துடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும், மாநில அரசாங்கத்துடைய பங்களிப்பு கம்மியாக இருக்கும். ரேஷன்ல அரிசி கோதுமை கூட மத்திய அரசாங்கத்துடைய பங்களிப்பு தான் அதிகம். இதெல்லாம் மத்திய அரசாங்கம் அதிகமாக பங்களிக்கக்கூடிய திட்டங்கள், மாநில அரசாங்கம் கம்மியாக வந்து போடுவாங்க. சில மாநிலங்களில் ஸ்டேட் கவர்மெண்ட் முழுக்க முழுக்க அவங்களா சில திட்டங்களை வந்து செயல்முறைப்படுத்துவாங்க. அப்படி ஒரு திட்டம் தான் இந்த உரிமை தொகை. திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி அது. எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் உரிமை தொகையாக 1000 வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 கோடி பேருக்கு இப்போ வந்து வழங்கப்படுது. இது முழுக்க முழுக்க திமுக அரசாங்கத்துடைய வாக்குறுதினால அவங்க செயல்முறைப்படுத்தக்கூடிய திட்டம். இந்த திட்டத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அப்படி இருந்தாலும் கனிமொழி அவர்கள் பாஜக ஆட்சிக்கு வந்தா உரிமை தொகை நிறுத்தப்படும் அபாயம் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றதை பார்க்கும்போது வியப்பா இருக்கு. அப்ப இந்த உரிமை தொகை திட்டத்திலையும் மத்திய மற்ற ஸ்கீம் மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்டுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கா, பங்களிப்பு இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுக அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களுடைய கேஸ் இருக்கு பார்த்தீங்களா. என்ன கேஸ்? இந்த வீட்டு வசதி வாரியம் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய வீடை முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பாதுகாப்பு அதிகாரிக்கு ஒதுக்குனதாக ஐ பெரியசாமி அவர்கள் மீது வழக்கு இருக்கு. முன்னாடியே கீழமை நீதிமன்றம் அந்த கேஸ்ல இருந்து பெரியசாமி அவர்களை விடுவிச்சாங்க. அதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவை ரெஜிஸ்டர் பண்ணாங்க. நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு பண்ணி அந்த விசாரணை வந்து நடத்தியிருக்காரு. அதற்கான தீர்ப்பு இன்று வெளியாகும், காலை 10:30 மணிக்கு வெளியாகும் அப்படின்னு முன்னாடியே அறிவிச்சிட்டாங்க. என்ன தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னா, ஐ பெரியசாமி அவர்கள் அந்த கேஸ்ல இருந்து விடுவிக்கப்பட்டார் பார்த்தீங்களா, அது செல்லாது, கீழமை நீதிமன்றத்துடைய தீர்ப்பு ரத்து செய்யப்படுகிறது, செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சென்னை உயர்நீதிமன்றம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தீர்ப்பை வந்து கொடுத்திருக்காங்க. ஐ பெரியசாமி அவர்களுக்கு எதிரான இந்த வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, இந்த வழக்கு விசாரணை தினசரி வந்து நடக்கணும். ஐ பெரியசாமி அவர்களுடைய தரப்பு இந்த வழக்கை வந்து இழுத்தடிச்சாங்க அப்படின்னா நீதிமன்ற காவல்ல அவரை வந்து அடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த விசாரணை நிலை குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்துடைய பதிவாளர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த பதிவாளருக்கு அப்பப்ப தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இன்னைக்கு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். சென்னை உயர்நீதிமன்றத்துடைய இந்த உத்தரவு தீர்ப்பு இப்போ திமுகவுக்கும் திமுகவுடைய அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களுக்கும் ஒரு புதிய ஒரு பின்னடைவு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற தகவல்களை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.